வணக்கம். நான் வந்து ஆர்த்ரைட்டிஸ் சொல்லக்கூடிய ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் முடக்குவாதம் நல்லா அது பாய்க்கும் மாதிரி நல்லா பாய்க்கும் அது அந்த நோயாளிகளுக்கு. அதே போல் முதுகெலும்பு தேய்மானம், ஜவ்வு பிதுக்கம் இந்த மாதிரி நோய்களுக்கு இன்னும் நல்லா கொஞ்சம் கூட ஸ்பெஷலாக பாய்க்கும் மாதிரி இருக்குது. ஸ்ட்ரோக் பேஷண்ட் நல்லா பாய்க்கும். திருப்பி அதில் எனக்கு அந்த ஆர்த்ரைட்டிஸ் சொல்லக்கூடிய சின்ன பிள்ளைகள் முதற்கொண்டு பெரிய ஆள் வரைக்கும் வரக்கூடிய எல்லா வயசுக்கும் வரக்கூடிய ஆர்த்ரைட்டிஸுக்கு நல்லா பாய்க்கும். இப்போ இடையில ஒரு சின்ன குழந்தைய கொண்டு வந்தோம், 5 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளைய வந்து அது பயிற்சி சொல்ல விரும்பலை. அந்த குழந்தை வந்து வரும்போது நடக்க முடியாத வந்து ஒரு காலு கீழெல்லாம் ஒன்றும் ஊன முடியாது, கீழே நடக்கவே முடியாது, கொஞ்சம் கூட நடக்க முடியாது, படுக்க தான். அது வந்து ஒரு இங்கே தங்கி இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நல்லா நார்மலாக வீட்டு போய் இன்னும் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. அதே போல் சின்ன மாதம் பிறந்த குழந்தை அவங்களும் அதே போல் ஆர்த்ரைட்டிஸில் பாதிக்கப்பட்டு வந்தாலும் பாறசாலை உள்ள பேஷண்ட்டு அவங்களும் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கு. அந்த அளவு ஆர்த்ரைட்டிஸ் வந்து சின்ன வயசு முதல் பெரிய வயசு வரைக்கும் எந்த வயசில் இருந்தாலும் அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நல்ல மருந்துகள் இருக்குது, அது நாங்கள் நல்லா பாய்க்கும். அதே போல் முதுகு தண்டுவடம் சம்மந்தமான நோய்களாக இருந்தாலும் சரி, அது கொஞ்சம் நல்ல வர்ம தெரப்பி குடிக்கும், மெடிசின், மசாஜ் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்து அவங்க நல்லா குணப்படுத்தக்கூடிய மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரீட் பண்ணி அதுக்கு.